Hello everyone, welcome to Our Diary. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தாங்கல் பார்க். தாங்கல் பார்க் சுற்றி என்னென்ன ஷாப்ஸ் தான் இருக்கு, அங்கே 250க்குள்ள வேறு என்னென்னலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என் கூட ஜெனிலியா அண்ட் அகிலன் வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ shawarma கடைக்கு தான் வந்திருக்கோம்.
நம்ம வந்து இந்த ஷாப் வந்து 5 ஷாப் இருக்குது நம்மளுக்கு. ஆல்ரெடி அது ஃபஸ்ட் ஷாப் வந்து அம்பத்தூர் தான் நம்மளுக்கு. அம்பத்தூர் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் அப்போ ட்ரெண்ட்ஸ் வாசல்லே இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் ஷாப் வந்து ஆவடி, ஆவடி குரோமோ ஷோரூம் வாசலில் இருக்குது. தேர்ட் ஷாப் வந்து நம்மளுக்கு இதுதான் தேர்டு, சாரி தேர்ட் வந்து நம்மளுக்கு Saravana store, Padi Saravana store bus stand பக்கத்துலேயே இருக்குது. ஃபோர்த் வந்து இந்த ஷாப்பு. ஃபிஃப்த்து வந்து அம்பத்தூர் ஓட்டி எஸ்பிஐ பேங்க் வாசல்லே இருக்குது. இது வந்து அம்பத்தூர் மேனாம்பேட் தாங்கல் பார்க். நம்ம வந்து 2.5 இயர்ஸாக நம்ம வந்து இது பார்த்துட்ருக்கோம். இது நல்லா போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஹோல்சேல் சிக்கன் பண்ணுறோம். நம்ம மெயின் பிஸ்னஸே வந்து எங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் சிக்கன். அந்த ஹோல்சேல் சிக்கன் பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்குறதுக்கு முடியுது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. இப்போது குபூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ருமாலியன் ரொட்டி. இது வந்து டுடே இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் எல்லா கடைக்கும். இதுவரை யாரும் வந்து லோக்கல் ஷாப்பில் யாரும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதில்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மேடம் நீங்களும் சாப்பிட்டு பார்த்தீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. இது எல்லா கஸ்டமர்ஸும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் தான் ஃபஸ்ட்டுன்றதுனால உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ருமாலி ரொட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்கு உண்மையாலே.
ஆக்சுவலி இதோடைய பெர்த்தே வந்து பார்த்திங்கன்னா துபாய் அண்ட் கத்தார். ஆமாம், சென்னை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. நம்ம சென்னையில் வந்திருக்கு. நம்ம லோக்கல் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி ஃப்ளேவர் என்ன ரேட்டு வேணால் எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்மளது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா no Ajinomoto, no colour. Main வந்து பார்த்திங்கன்னா எல்லா shawarma ஷாப்லேயும் வந்து கலர் மெயினாக ஆட் பண்ணுவாங்க. நம்ம ஷாப்பில் பார்த்திங்கன்னா எந்த கடையிலும் வந்து கலர் ஆட் பண்ண மாட்டோம். ஒன்லி வந்து ஹோம்மேட் ஐட்டம் தான். ஏன்னா நம்ம ஃபுட்டுன்னும் போது வந்து கலரிங் வந்து ஆட் பண்ணுறது கிடையாது. வினிகர் இந்த மாதிரி ஐட்டம் வந்து என்ன ஒரு கெமிக்கல் ஐட்டமும் நம்ம வந்து ஆட் பண்ணுறதே கிடையாது. அதனால் நம்ம கடைக்கு வந்து ஒரு தனி நேமே இருக்குது. நீங்கள் பாடி சொன்னால் சொல்ல போனீங்கன்னா எனக்கு கடை நல்லா ரீச் ஆகிடும். அம்பத்தூர் நல்லா கடையாக தான் ஓடிட்டுருக்கு. ஆவடியும் நல்லா போயிட்டுருக்கு. ஆவடி பார்த்திங்கன்னா நிறைய காம்படிட்டர்லாம் வந்துட்டாங்க.
ஓ,
இருந்தாலும் எனக்கு வந்து அந்த இது எனக்கு இன்னும் அந்த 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 இது அப்படி தான் ஓடிட்டு தான் இருக்குது. அந்த குவான்டிட்டி எனக்கு என்ன குவான்டிட்டி தான் போட்டுட்டு இருந்தோம், அந்த குவான்டிட்டி எனக்கு அந்த கஸ்டமர் வந்துட்டு தான் இருக்குது. அதனால் வந்து வெல் அண்ட் குட்டாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி ருமாலி ரொட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். மேடம் ரொம்ப thanks.
Thank you.
இது வந்து ராயல் ஷவர்மா இந்த கடை பேர். ஆல்ரெடி இது பாடியிலையும் ஒரு பிரான்ச் இருக்கு. நான் வாங்கினது சீஸ் ஃப்ளேவர். இங்கே வந்து buy one get one offer இருக்குது. எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் அது வந்து பை ஒன் கெட் ஒன்ல வந்துடும். நெக்ஸ்ட்டு 100 ருபீஸ்க்கு buy one get one shawarma. இது வந்து குபூஸில் செய்யல, ருமாலி ரொட்டியில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் குபூஸ் வேணும்னாலும் குபூஸில் செஞ்சு தருவாங்க, ருமாலி ரொட்டியில் வேணும்னாலும் ருமாலி ரொட்டியில் செஞ்சு தருவாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஃப்ளேவர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லலாம்.
இந்த ஷவர்மாவோட ஸ்டஃபிங் ரெடி பண்ணும்போதே அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்மெல் வருது. செம்மையாக இருக்குது இங்கே ஷவர்மா. அதுவும் இங்கே எல்லாமே வந்து செம்ம ஸ்பீடாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. எந்த ஃப்ளேவர்னாலும் இங்கே எல்லா ஃப்ளேவருமே வந்து பை ஒன் கெட் ஒனில் வாங்கினா 99 தான், நோ எக்ஸ்ட்ரா சார்ஜஸ். நெக்ஸ்ட்டு மற்ற ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம டிவைன் பைட்ஸுங்கிற கடைக்கு வந்திருக்கோம்.
இப்போ நம்ம அம்பத்தூர் தாங்கல் பார்க் ஃப்ரண்ட்ல இருக்க டிவைன் பைட்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு மேலே நம்ம அக்கா கண்டினியூ பண்ணுவாங்க. இது என்ன ஷாப்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிவைன் பைட்ஸ் வந்து எக்ஸாக்டாக உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓட்டிலேருந்து தாங்கல் பார்க் நியர்பை இருக்கும். நீங்கள் கூகுளில் செக் பண்ணாலே தாங்கல் பார்க் நியரில் டிவைன் பைட்ஸ்னு போட்டுங்க, லொக்கேஷன் வந்துடும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஷாப் போனீங்கன்னா கிளாசிக் வால்நட் மட்டும்தான் இருக்கும். இங்கே எப்பவுமே 5 டைப் ஆஃப் வெரைட்டி ப்ரௌனிஸ் இருக்கும். கிளாசிக் இருக்குது, வால்நட் இருக்குது, பிளாண்டிஸில் வந்து உங்களுக்கு ஒரு ரெட் வெல்வெட் இருக்குது, ஒயிட் சாக்லேட் இருக்குது, அது இல்லாமல் முட்டை மிட்டாய் இருக்குது, அது இல்லாமல் சாக்கோ கேண்டி இருக்குது, கப் கேக்கில் வந்து 4 வெரைட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் பல்க் ஆர்டர்ஸும் இப்போ நாங்கள் கப் கேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 30 ருபீஸ். நீங்கள் வந்து whatever 50 rupees 60 rupees எது வேணால் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம கிட்ட 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா வெரைட்டி ஆஃப் ப்ரௌனி கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுக்குறோம். ஸ்வீட் பொட்டேட்டோ, மில்லட்ஸில், ராகி, வீட்டு, what ever எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இருக்குது. தென் வால்நட் இருக்குது, பிளாண்டிஸ் வந்து ஒயிட் சாக்லேட்டும் ரெட் வெல்வெட்டும் இருக்குது, முட்டை மிட்டாய் இருக்குது. கப் கேக்கில் வந்து உங்களுக்கு 2 வெரைட்டிஸ் இருக்குது, vanilla, chocolate, chocolate ball small இருக்குது. இது 10 ருபீஸ் வரும். இது 40, 40, வால்நட் 40, பிளாண்டிஸ் எல்லாமே 50 ருபீஸ்.
எக் 40 கொடுத்துருங்க.
ஷூர்.
டாப்பிங்ஸ் ஆட் பண்ணுவீங்களாக்கா?
டாப்பிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். என்ன வேணும் உங்களுக்கு?
இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட்டில் இது பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. அதுவும் இந்த சாக்கோ சிப்போட சாப்பிடும்போது, அதுவும் இந்த சாக்லேட்டில் இது பண்ணியிருக்கனால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த சாக்லேட் கிளேஸ் ஊற்றிருக்காங்க மேலே. நெக்ஸ்ட் நான் இதான் ஃபஸ்ட்டு டைம் 40 ருபீஸ்க்கு ப்ரௌனி சாப்பிட்றேன். 40 ருபீஸ்க்கு செம்ம வர்த்து இது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இங்கே ப்ரௌனி மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. Walnut brownie, next eggless brownie, next red velvet, முட்டை மிட்டாய், கப் கேக், சாக்கோ பால்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்களும் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இவங்களோட காண்டாக்ட் நம்பரையும் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம காப்பியம்ங்கிற கடைக்கு வந்திருக்கோம். இது காப்பியம்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறாதீங்க. இது வந்து ஒரு காஃபி ஷாப். இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இதுவும் டைரக்டா தாங்கல் பார்க் கிட்ட இருக்க அம்மா உணவகம்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. இப்போ நம்ம இங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் பேலன்ஸ் வந்து 110 இருக்கு. 110ல இங்க என்னென்ன வாங்க முடியுதுன்னு பார்க்கலாம். வாங்க போலாம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து ஜூலை மாதம் 30ஆம் தேதி ஆரம்பித்தோம். 30, 31 காஃபி வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்தோம். 1ஆம் தேதியிலேருந்து பே பண்ணுற மாதிரி நாங்கள் ஆரம்பித்தோம். இங்கே வந்து காஃபிக்குன்னு தனியாக ஷாப் எதுவும் இல்லை. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல காஃபின்னு ஆரம்பித்தோம். கஸ்டமர் வந்து விருப்பப்பட்டதுனால டீயும் நாங்கள் போடுறோம். ஸ்நாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா சுண்டல், பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி இது பண்ணுறோம். மேகியும் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கேட்டால் நாங்கள் போட்டு தருவோம். உங்களுக்கு எங்கள் கடையில் குடிக்கிற காஃபி வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு தரம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய விருப்பத்தையும் குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். நாங்கள் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம்.
நாங்கள் ஹார்லிக்ஸும் கருப்பட்டி காஃபியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். செம்ம சூடாக கொடுத்துருந்தாங்க. என்னால் பிடிச்சி ஆற்றவே முடியல, அந்தளவுக்கு சூடாக இருந்துச்சு. நீங்கள் அதை பார்த்தாலே அந்த ஸ்மோக் புகை எப்படி வருது பாருங்கள் சூடில். நெக்ஸ்ட்டு தண்ணியாக இல்லாமல் நல்ல ஒரு பாலில் தண்ணிலாம் கலக்காமல் நல்லா திக்காக தான் இருந்துச்சு காஃபி அண்டு ஹார்லிக்ஸ் ரெண்டுமே. காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக அந்த கருப்பட்டி ஃப்ளேவரோட செமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த ஷாப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மெயினாக அவங்களோட நேம் காப்பி எம்ங்கிற நேம் நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு ஈவினிங் டைமில் இங்கே வந்து சுட சுடன்னு காஃபி, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அதெல்லாம் குடிக்கலாம்.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது நம்ம வந்து 250 ருபீஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். 58 ருபீஸ் பேலன்ஸ் வந்திருக்கு. ஸோ 192 ருபீஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 192லேயே நம்ம வந்து இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கோம். இன்னுமே நிறைய இருக்குது, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தாங்கல் பார்க்குக்கு அந்த சரௌண்டிங்ஸில் இருக்க ஷாப்ஸை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you next video. Tata, bye.